வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும். கும்பகோணத்து பக்கத்தில் இருக்கிற திருநாகேஸ்வரம் எல்லாருக்கும் தெரிஞ்சது. நவகிரக தலங்களில் ராகுக்கான தலம் என்று சொல்லி அங்கே எல்லாம் போய் ராகுவை கும்பிட்டுட்டு வருவோம். ஆனால் இங்கே இன்னொரு வித்தியாசமான ஒரு சிறப்பான செய்தியும் இருக்குது. இந்த திருநாகேஸ்வரத்தில் பார்வதி அம்மனுக்கு பக்கத்தில் இரண்டு பக்கமும் லட்சுமியும் சரஸ்வதியும் துணை நிற்பது. அது மட்டும் இல்லாமல் பஞ்சாக்கினி ஆகிய ஸ்ரீ சக்கரத்தின் மேல் நின்று பரம்பொருளுடன் ஐக்கியமாகும் பொருட்டு தவக்கோலத்தில் வீற்றிருக்கும் பார்வதி தேவியை நம்ம அங்கே தரிசனம் பண்ணலாம். பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி இந்த மூன்று சிலைகளுமே இங்கு சுயம்புவாக தோன்றிய சிலைகள்னு சொல்கிறாங்க. இது கருங்கல் இல்லாமல் மண்ணால் அமைந்துள்ளதுங்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு. இந்த மண்ணால் அமைந்த சிலைகள்ங்கிறதுனால இவற்றிற்கு அபிஷேகங்கள் கிடையாது, தைல காப்புகள் மட்டும் செய்கிறாங்க. அம்பாள் தவக்கோலத்தில் இருப்பதால் அம்பாளுக்கு காவலாக ஐயனார் இங்கு காவல் தெய்வமாக இருக்கிறார். இது மட்டும் இல்லைங்க சிறப்பு. கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று முழு நிலவும் அம்பாளின் சிரசில் பிரதிபலிக்கிறது. அதனால் இந்த அம்பாளுக்கு பிறை சூடிய அம்பாள் என்ற பெயரும் உண்டு. நம்ம முன்னோர்களோட கட்டிடக்கலையும் வானியல் துல்லியமாக கணிக்கும் தன்மையும் எவ்வளோ ஆச்சரியப்படுத்துதுங்கிறதையும் அதை நம்ம பெருமையோடு நினைத்து பார்க்க வேண்டும் என்பதையும் வருங்கால சந்ததிகளுக்கு சொல்லுங்கள். ஏன்னா பர்டிகுலர் ஒரே மாதம் கார்த்திகை மாதம் வரக்கூடிய பௌர்ணமிங்கிறது ஒரு நாள். அந்த ஒரு நாளில் மட்டும் அம்பாளின் தலை மீது முழு நிலவும் பிரகாசிப்பதுங்கிறத எவ்வளோ துல்லியமாக கணக்கு பண்ணியிருக்கணும் அவங்க கட்டிடக்கலையிலங்கிறது மிக ஆச்சரியப்படுத்தும் ஒரு செயல். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.